Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெய்லி வந்து ஒரு சாம்பார் வைக்கிறோம், வத்த குழம்பு வைக்கிறோம், மோர் குழம்பு வைக்கிறோம். ஏதாவது ஒரு அந்த ரைஸ் கூட கலந்து சாப்பிட்றதுக்கு ஏதான ஒரு டிஷ் நமக்கு நிச்சயமாக தேவை. ஸோ அப்படி இருக்கும்போது டெய்லி இந்த சாம்பார் வத்த குழம்பு வச்சு பார்த்து உங்களுக்கு ஒரு சிந்தி டிஷ் செஞ்சு காட்டுறேன். இப்போ அந்த சிந்தி டிஷ் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ரைஸ் கூட அவ்வளோ நல்லா இருக்கும் காம்பினேஷனாக. ஆல்மோஸ்ட் நம்மளோட குழம்பு டேஸ்ட்டுக்கு தான் வரும் ஃபினிஷ் பண்ணி எடுக்கும்போது. பட் இது வந்து no onion no garlic. Sindhi டிஷ்ஷுன்னு சொல்லும்போது one of the finest vegetarian டிஷ்ஷஸ்னால் சிந்தி. அவளை மாதிரி வெஜிடேரியன் டிஷ்ஷஸை பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி இருக்குது. பர்டிகுலர் இந்த சிந்தி கம்யூனிட்டி, அதே மாதிரி ஜெயின் கம்யூனிட்டி, இவா பொறுத்த மட்டுக்கும் no onion no garlic recipe ஜாஸ்தி. இந்த நான் பர்டிகுலராக பண்ண போது இந்த சிந்தி கடின்னு சொல்லுவாள். கடின்னு சொல்கிறது நம்மளை பொதுவாக கடலை மாவை வச்சு செய்யக்கூடிய any gravy they use to call as kadhi. So அந்த சிந்தி கடி, அதாவது நம்மளை சொல்லணும்னா சிந்தி வச்சு ஸ்டைலில் ஒரு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஃப்ளேமை லோவில் வச்சுங்க. இப்போது நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரம் வந்து அவங்க வந்து இந்த பாத்திரத்துக்கு அவள் வந்து சிப்ரின்னு சொல்லுவாள். இந்த பாத்திரம் வந்து அவள் வந்து ஈயத்தில் இருக்கும். அந்த ஈய பாத்திரத்தில் தான் அவள் செய்வாள். தலைமுறை தலைமுறையாக அந்த ஈய பாத்திரம் அவள்கிட்ட அடுத்த ஜெனரேஷன் கொடுத்துட்டே போவாங்க. ஸோ 30-40 வருஷம் கூட யூஸ் பண்ணக்கூடிய சிப்ரி இன்னைக்கு இருக்குது. ஸோ இதே இந்த மாடல் தான் இருக்கும். அது நான் வந்து இப்போ வச்சிருக்கிறது எவர் சில்வர். ஸோ அவள் பண்ணுறது ஈயத்தில் பண்ணுவா, என்கிட்ட இல்லை. பட் அந்த மாடல் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த நான் இந்த பாத்திரத்தை வைக்கிறேன். பாத்திரம் லைட்டாக சுடட்டும். இந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டுக்கும் cooking ப்ராசஸ் ஒரு 1/2 an hour ஆகும். அதாவது நம்ம இந்த கிரேவி வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொதிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 7 நிமிஷம், அப்புறம் ஒரு 15 நிமிஷம், அப்புறம் ஒரு 10 நிமிஷம், அந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொதிக்கணும். இந்த டிஷ்ஷை வந்து இந்த கொதிக்கிறது தான் இந்த டிஷ்ஷோட ஃபைனல் டேஸ்ட்டே இருக்குது. ஸோ நல்லா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். எந்த மாதிரி ப்ராசஸோ அதே ஃபாலோ பண்ணுங்கள், டிட்டோ ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு கிடைக்கிற அதே எக்ஸலன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். நான் என்ன பண்ணுறேன், இந்த ஒரு கரண்டி வச்சுட்டு இருக்கேன். இந்த கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய், இது நார்மல் கடலை எண்ணெய். இந்த ஒரு கரண்டின்னு சொல்லும்போது இது வந்து 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் சுடட்டும். இந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டுக்கும் லோ டு மீடியம் தான் வச்சு cook பண்ணணும். ஹை ஃப்ளேமுக்கே போகக்கூடாது. லோ டு மீடியமே வச்சுக்கணும். மேக்ஸிமம் லோ ஃப்ளேம்லேயே cook பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸ்லோ ப்ராசஸில் cook பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம விட்டு எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து நான் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன்.
கடுகு நல்லா கிராக் லைன் இருக்கும்போது ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம். நான் இந்த மெஷர்மெண்ட்டில் ஒரு கரண்டி வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் இப்போ 2 கரண்டி கடலை மாவு, அதாவது 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய்னா 8 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த கடலை மாவை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை முதல்ல நல்லா கிளறி விடும். முதல்ல அது எண்ணெயை ஃபுல்லாக இழுத்துக்கும், அப்புறம் இழுத்துண்ட எண்ணெயை விடும். கை விடாமல் நல்லா கலக்குங்க. இந்த ஸ்டேஜ்லேருந்து ஒரு 5 to 7 minutes, இது 5 to 7 minutes இந்த கடலை மாவு இந்த எண்ணெயில் நல்லா cook ஆகணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃப்ளேம் வந்து லோலியே இருக்குது, லோலியே இருக்கட்டும். இல்லைன்னா ஹை ஃப்ளேம் கொண்டு போனீங்கன்னா தீஞ்சு போயிடும். இந்த ஸ்டேஜில் இந்த சின்ன டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை ஒரு கொத்து. லோ ஃப்ளேமில் கை விடாமல் பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த கடலை மாவு தீஞ்சு போகக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 லிட்டர் தண்ணி சேர்க்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறது இல்லை, 2 லிட்டர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, கட்டிப்படக்கூடாது, அதனால் சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு இதை நல்லா கலந்து விடுங்க, கட்டிப்படாமல். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேருங்க. பேலன்ஸ் தண்ணி ஃபுல்லாக சேர்த்துருங்க. 2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி 2 லிட்டர் தண்ணி விட்டு இந்த மாதிரி நீர்க்க வச்சுட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் சின்னதாக ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு சிறு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு. இந்த ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கம்ப்ளீட்டாக எந்த விதமான கட்டியும் இல்லாமல் தண்ணி மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டுருங்க. இப்போது இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வெஜிடபிள் சேர்க்கணும். நம்ம இந்த மஞ்சத்தூள், காரப்பொடி, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு 3 தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பியூரியாக பண்ணி வச்சுருக்கேன். அந்த பியூரியை சேர்த்துறேன். சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டுருங்க நல்லா. இது வந்து ஒன் பாட் cooking. இந்த பாத்திரத்திலே தான் மொத்தமாக ஃபினிஷ் பண்ணி எடுக்க போகிறோம். It is called one pot cooking. இந்த மிக்சியை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது மூடி போட்டு 10 நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். பார்த்தீங்களா, கலரே மாறி நல்ல இப்போ ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10-15 கொத்தவரங்காய். ஸோ முதல்ல இந்த முருங்கைக்காயை சேர்க்குறேன், அப்புறம் இந்த கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு. பொதுவாக அவளை பொறுத்த மட்டுக்கும் கொத்தவரங்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு அவங்க வீட்டில் என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ தேய்ப்பாங்க. பொதுவாக இது வந்து நாட்டுக்காய் தான் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இப்போ இந்த போட்டாச்சு. இந்த ஸ்டேஜ்லேருந்து மறுபடியும் மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் இதை cook பண்ணு. இன்னும் திக்காய் வரும்.
இதுலேயே வந்து இப்போ கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் சேர்க்க போகிறேன். கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் சீக்கிரம் வெந்துடும். இந்த ஸ்டேஜில் போட்டு 15 நிமிஷம் cook பண்ணோம்னா குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ரெண்டையுமே சில பேர் வந்து எண்ணெயில் பொரித்து கடைசியில் சேர்ப்பாங்க, இல்லைன்னா ஷாலோ ஃப்ரை பண்ணி கடைசியில் சேர்க்கலாம். நான் இப்போ இந்த ரெண்டுத்தையுமே ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். ஷாலோ ஃப்ரை பண்ணி இது ஃபினிஷ் ஆகும்போது அதை ஆட் பண்ணி எடுக்க போகிறேன். வாங்க இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஒரு 3 கத்திரிக்காய், இந்த சைஸ் கத்திரிக்காயை 4ஆக கட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 6 வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸை பொறுத்த மட்டும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது இந்த பக்கம் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சூடட்டும். அப்போ இந்த கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காய் சேர்த்தேன். இந்த ஸ்டேஜில் இந்த வெண்டைக்காய்க்கு கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். வெண்டைக்காய்க்கு தேவை மட்டும். 2 to 3 மினிட்ஸில் அது நல்லா வெந்துடும். நடு நடுவில் ஒரு வாட்டி எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. நம்மளோட வெண்டைக்காய் நல்லா வெந்துடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே எண்ணெயில் அந்த கத்திரிக்காய் சேர்க்குறேன். நடு நடு ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க.
இதில் இந்த உருளைக்கிழங்கு வேகணும். 15 நிமிஷம் நான் சொல்கிறது, இந்த உருளைக்கிழங்கு வேகணும். உருளைக்கிழங்கு வெந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக முருங்கைக்காய் கொத்தவரங்காய் வெந்திருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணணும். எனக்கு இதை பார்க்கும்போது தெரியுது உருளைக்கிழங்கு இன்னும் வேகணும், வேகலை. ஸோ மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணணும். அந்த காய் போட்டதுலேருந்து மினிமம் 15 நிமிஷம். ஃபஸ்ட்டு அந்த நம்ம கடலை மாவை வந்து எண்ணெயில் வறுக்கும்போது ஒரு 5 to 7 minutes. அதுக்கப்புறம் தண்ணி விட்டு ஒரு கொதி வரத்துக்கு ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் காய் எல்லாம் போட்டு அந்த காய் வரத்துக்கு 15 நிமிஷம். ஸோ ஆல்மோஸ்ட் 30 மினிட்ஸ் உங்கள் இதிலே வந்துடும். ஸோ இந்த கொதிக்கிறது தான், அந்த ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நார்மலாக ஓல்டு கல்ச்சரில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மர அடுப்பில் செய்வாங்க, மண் சட்டியில் செய்வாங்க, இல்லை நான் சொன்ன மாதிரி அந்த ஈயச்சட்டியில் செய்வாங்க. ஸோ அப்போ என்னன்னா ஸ்லோ ப்ராசஸ் cooking. இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் அதை cook பண்ணி எடுப்பாங்க. இவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த டிஷ்ஷு. ஸோ நம்ம வந்து ஆஃப் அன் ஹவரில் பண்ணி எடுக்கிறோம். நம்மளோட கத்திரிக்காய் முக்கால் பதம் வெந்திருக்கு. நான் இந்த ஸ்டேஜில் இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு மட்டும் போடுறேன். பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் வதக்கும்போது ஒரு 80% cook ஆனதுக்கப்புறம் மஞ்சள் பொடியோ உப்போ போடுங்க. பிகினர்ஸுக்கு சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே உப்பு போட்டிங்கன்னா சில கத்திரிக்காய் கட்டிப்பட்டு போயிடும், வேகாது, கல் மாதிரி நின்றுடும், வேகவே வேகாது. ஸோ அதனால் கூடிமான மட்டும் ஒரு 60 to 80% cook ஆனதுக்கப்புறம் உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு எடுங்க. மாதிரி உருளைக்கிழங்கை செக் பண்ணி பாருங்கள். ஸோ உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கு ஃபோர்க்கு குத்தினா நல்லா போயிடுத்து. இப்படி கட் பண்ணிங்கன்னா கட் ஆகிடும். ஸோ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் ஒரு 20 கிராம்ஸ் திக்கான புளித்தண்ணி, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மிச்ச உப்பு, மூடி போட்டு இன்னொரு கொதி வரட்டும்.
நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. கொஞ்சமான வெல்லம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காய் ஏற்கனவே வதக்கி வச்ச வெண்டைக்காய் மூடி போட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளோட குழம்பு கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. காயெல்லாம் நல்லா இந்த கத்திரிக்காயெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததுனால வெந்தப்புறம் கூட முழு கத்திரிக்காயாகவே இருக்கும். ஸோ நம்மளோட சிந்தி கடி, இல்லைன்னா நம்ம சொல்லணும்னா சிந்தி டைப்பில் ஒரு குழம்பு தயார். நம்மளோட சிந்தி டைப்பில் ஒரு கடி, சிந்தி கடி நம்ம சொல்லணும்னா சிந்தி டைப்பில் ஒரு குழம்பு, வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நான் சொல்கிற மாதிரி ஏற்கனவே நம்மளோட சாம்பார் வத்த குழம்புக்கெல்லாம் ஒரு மாற்றாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது, நம்ம வத்த குழம்பு சாம்பார் டேஸ்ட்டு தான் இருக்கும். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி, நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சுருக்கு, ஒரு பாரம்பரியமான ஒரு ரெசிபி. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச அதே எக்ஸலன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.